இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 12 நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் 12 நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது, தாவீது அபிஷேகம் பெற்றவனாகையால் அவனை எதிராளிகள் தாக்கிக் கொண்டே இருப்பதை அல்லது அவனை குறித்து பொய்யான வதந்திகளை, வார்த்தைகளை பேசுவதை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். எப்பொழுதுமே அபிஷேகம் பெற்றவர்களுக்கு எதிராக மாம்சீகத்தில் நிற்கிறவர்கள் அல்லது சத்துருவாகிய பிசாசானவன் எதிராக செயல்படுவதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். இங்கே தாவீதுக்கு எதிராக பொய்யான வதந்திகளை பரப்பினார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி சங்கீதம் 12 நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. முதலாவதாக, நமக்கு எதிராய் செயல்படுகிறவர்களுக்காக நான் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. தாவீதுக்கு எதிராக பொய்யான காரியங்கள், வதந்திகளை பரப்பின பொழுது அவன் ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணினான். ஒருவேளை நமக்கு எதிராய் செயல்படுகின்ற காரியங்களிலே நான் கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். இரண்டாவதாக, தாவீது பற்றி எதிராளிகள் தூற்றின போது அவன் ஆண்டவரை நோக்கி புலம்பினான் என்று நாம் இந்த பகுதியிலே வாசிக்க முடியும். எனவே அவனுடைய விண்ணப்பம் ஒரு புலம்பலாக காணப்பட்டது போல நாமும் கர்த்தரை நோக்கி புலம்பி சொல்ல வேண்டிய வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்பதாக 12ஆம் சங்கீதத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். மூன்றாவதாக, தாவீது ஆண்டவரையே சார்ந்திருந்தான். மற்றவர்கள் தாவீதை எதிர்த்த போது தாவீது முற்றிலுமாக கர்த்தராகிய ஆண்டவரையே சார்ந்திருந்தான் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் இஸ்ரவேலின் சேனைகள் கோலியாத்திற்கு பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த வேளையிலே தாவீது கோலியாத்தை பார்த்து சொன்னான், நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேனையின் நிமித்தமாய் நான் கர்த்தருடைய நாமத்தினாலே உன் அண்டை வருகிறேன் என்று சொன்னான். தாவீது கர்த்தரையே சார்ந்திருந்தான் என்பதாக நாம் இந்த பகுதியின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நான்காவதாக, ஆண்டவர் மீது அளவில்லாத நம்பிக்கை வைத்திருந்தான். தாவீதை குறித்து நாம் 12ஆம் சங்கீதத்திலே பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் தன்னை பொல்லாப்பு பேசுபவர்களிடந்து தன்னை காப்பாற்றுவார் என்று கர்த்தரை நம்பினான், கர்த்தரை சார்ந்திருந்தான், கர்த்தரை முழு இருதயத்தோடு கூட நம்பினான் என்பதை நாம் இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். ஐந்தாவதாக ஆண்டவரின் சொற்கள். ஒருவேளை தாவீது தன்னை பற்றி எதிராளிகள் பேசின வார்த்தையின் மூலமாக வேதனைப்பட்டாலும் கர்த்தருடைய வார்த்தைகள் அவனுக்கு ஆறுதலாக இருந்ததை அல்லது அவனை பலப்படுத்தினதை நாம் வார்த்தையின் மூலமாக இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். கடைசியாக தீமையை வெறுப்பதின் மூலமாக ஆண்டவருக்கு பயந்து வாழுகின்ற தன்மையை பெற்றிருந்தான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்கு எதிராக காரியங்கள் நடக்கின்ற பொழுது, உனக்கு எதிராக பொய்யான வார்த்தைகளை பேசுகின்ற பொழுது நீ ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும். புலம்பி ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் கர்த்தரையே சார்ந்து அவரையே நம்பி இருக்க வேண்டும். அவரே என் எதிராளிக்கு பதில் செய்வார் என்ற நம்பிக்கையிலே நீங்கள் கர்த்தர் மீது முழு நம்பிக்கையோடு கூட காணப்பட வேண்டும். நீங்கள் துயரப்படுகின்ற பொழுது அல்லது உங்களை குறித்து பொய்யான வார்த்தைகள், வதந்திகள் பேசப்படுகின்ற பொழுது ஆண்டவரின் சொற்கள் உங்களுக்கு ஆறுதலாக அமையும் என்பதை நாம் பார்க்கிறோம். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் தீமையை வெறுப்பதின் மூலமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் இறுக பற்றி கொள்ள வேண்டும் என்பதாக இந்த சங்கீத புஸ்தகத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நான் பதிலுக்கு பதில் செய்து விடுகிறேனோ, பதிலுக்கு பதில் பேசி விடுகிறேனோ, அப்படி இருக்கக்கூடாது என்பதாக சங்கீதம் 12 நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவரை நோக்கி நாம் புலம்பி சொல்ல வேண்டிய வார்த்தைகளை புலம்பி ஜெபிப்போம். அவரையே சார்ந்திருப்போம், அவரையே நம்பியிருப்போம். தீமையை வெறுத்து ஆண்டவருக்கு பயந்து காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் பெரிய காரியங்களை சாதிப்பீர்கள். நீங்கள் கர்த்தரோடு கூட இருக்கிற அந்த கிருபை நிமித்தமாய் தீங்கு உங்களை அணுகாது, உங்களுக்காக கர்த்தர் பாதுகாப்பாய் இருப்பார் என்று வார்த்தையின் மூலமாக அறிந்து கொள்ளுகிறோம். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.